Tamil ஆங்கிலம் ரெண்டு படிச்சா போதும். அவர் அமெரிக்காவில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டா அவங்க அப்பா கிட்ட "How are you daddy" அப்படியா கேட்கிறாரு. ஏம்பா எப்படி பாக்கிற அப்படிதானே பேசுவாங்க. தமிழ்ல தான் பேசுறோம். இது தாய்மொழி, நமக்குள் இருக்கிற மொழி, அதனால தாய்மொழியில பேசுறோம். அங்க அமெரிக்கா போய் இருக்கும்போது அங்க ஆங்கிலத்துல பேசுறோம். இந்த ரெண்டு மொழி இருந்தா போதாதா? இந்த ரெண்டு மொழி படிக்கிறதுக்கே எவ்வளவு கஷ்டப்பட்டோம். அது கூட இப்ப என்ன சொல்றான் ஒன்றிய அரசாங்கம், தமிழும் ஆங்கிலமும் படித்தால் போதாது, மூன்றாவதாக கட்டாயமாக இந்தியையும் படிக்க வேண்டும். அண்ணா சொன்ன உதாரணம். அண்ணா என்ன சொன்னார்னா, அவருதான் இருமொழி கொள்கையை கொண்டு வந்தவர். அந்த இருமொழி கொள்கையை சட்டமாக்கியவர் பேரறிஞர் அண்ணா 1967ல. என்ன சொன்னார் தெரியுமா அவரு? இருமொழி போதும். ஒருத்தன் என்ன பண்ணானா, இதே பெடாகத்துல ஒரு நாலஞ்சு வீடு தள்ளி ஒரு வீட்டுக்கு போனாங்க. போகும்போது அந்த வீட்டுல ஒரு பெரிய ஓட்டை போட்டிருந்தான் செவுத்துல. ஏன் அந்த செவுத்துல ஓட்டை போட்டுக்கிறேன்னு கேட்டான். அவன் என்ன சொன்னானா, இந்த ஓட்டை எங்க வீட்டுல பூனை நிறைய இருக்குது, அந்த பூனை போறதுக்காக இந்த பெரிய ஓட்டையை போட்டிருக்காங்க. சரி, ஏன்யா பூனை போறதுக்கு அவனை செவுத்துல ஓட்டை போடுவானான்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. அடுத்த வாரம் அதே வீட்டுக்கு போனான். போகும்போது பக்கத்துல ஒரு சின்ன ஓட்டையா போட்டிருந்தான் செவுத்துலயே. அப்ப கேட்டானா, என்ன இது ஒரு சின்ன ஓட்டை போட்டிருக்க அப்படின்னா, இது பூனை குட்டி போறதுக்கு அப்படின்னு. எங்கன்னா போடுவீங்களா அது மாதிரி? அப்பதான் கேட்டான் அவன், ஐயா பூனை போற ஓட்டையிலே பூனை குட்டி போவாதா, அதுக்குன்னு அவனா ஒரு தனி ஓட்டை போடுவானா அப்படின்னு கேட்டாருன்னு சொல்லுவாங்க. அதைத்தான் அண்ணா சொன்னாரு, நமக்கு இன்டர்நேஷனல் language ஆங்கிலம் இருக்கிறது. அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா எங்க போனாலும் ஆங்கிலத்துல பேசலாம். அது பெரிய ஓட்டை மாதிரி. இந்த சின்ன ஓட்டை hindi எதுக்குடான்னு கேட்டார். ஆங்கிலம் தெரிஞ்சா போதாதா, பெரிய ஓட்டைக்குள்ளே சின்ன பூனையும் போகும்ல என்று சொல்லி உதாரணத்தோடு சொன்னவர் அண்ணா. ஆனா இப்ப என்ன பண்றான், சின்ன ஓட்டையை கொண்டாங்க, பெரிய ஓட்டையை மூடிடுங்கிறான் ஒன்றிய ஆட்சியில இருப்பவர்கள். நாம் என்ன சொல்றோம், இல்ல எங்களுக்கு இருமொழி போதும், தாய்மொழி தமிழும் வெளிநாடுகளுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் சென்று வேலை செய்வதற்கு ஆங்கிலமும் போதும் என்று சொல்கிறார். மாசம் இப்ப எவ்வளவு வாங்குறீங்க உரிமை தொகை? வருது 1000 ரூபாய், 1000 ரூபாய் மாசம் உரிமை தொகை. அதை வழங்குகிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள். மறந்துவிடக் கூடாது, அதை கொடுக்கிறார். அதனாலதான் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. நல்லா சந்தோஷமா இருக்கு. மகளிர்னா ஒரு காலத்துல படிக்கிறதற்கு கூட வாய்ப்பு இல்லை. எத்தனை பேர் காலேஜ் பக்கம் போயிருக்கீங்க? கை தூக்குங்க. காலேஜ் படிச்சவங்க, மகளிர் காலேஜ் படிச்சவங்க. நீ படிச்சாமா காலேஜ்? கை தூக்குற.
ஹை ஸ்கூல் படிச்சவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? +2 SSLC அந்த காலத்துல அது எவ்வளவு பேர் இருக்கீங்க? இல்ல, யாரும் படிக்கல. ஏன் படிக்கல? உங்க அம்மா உங்களை படிக்க அனுப்பல. பாரு, எல்லாம் கையாட்டுது பாரு. அப்படிலாம் அனுப்பல. ஏன் அனுப்பல? என்ன சொன்னாங்க வயசுக்கு வந்த உடனே? ஆமா, நீ படிச்சுதான் கீக்க போறியா, போய் சமைக்க கத்துக்கு, கட்டின்னு போனீங்கன்னா வீட்டுல ஆக்கி போடுவோன்னு சொல்லி எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. அதான உண்மை. அப்ப நீங்க இப்ப என்ன பண்றீங்க? உங்க பொண்ணுங்க பேத்திங்க எல்லாம் படி படி படின்னு சொல்றீங்க. அதுதான் கல்வி. அந்த கல்வி ஆர்வத்தை வளர்த்ததுதான் பெரியார், அண்ணா, கலைஞர் நடத்திய dravidamodel ஆட்சி. அதை சென்றும் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர் தான் dravidamodel ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தளபதி அவர்கள். அதை செய்யறார். இன்னைக்கு பெண்கள் படிக்கணும், பெண்கள் வளரணும் என்று திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள். அவருடைய 72வது இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியாகவும், அதே போல கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நாள் நிகழ்ச்சியாகவும் இதை நாம் நடத்தி இளைஞரணி சார்பிலே ஒரு கண்டன பொதுக்கூட்டம். எதுக்காக? இருமொழி கொள்கை. என்ன ரெண்டு மொழி? உங்களுக்கு எல்லாம் படிக்காதுங்க. இந்த அந்த பாப்பா கை தூக்கு பாரு. என்னம்மா ரெண்டு மொழி? என்ன படிக்கிறீங்க? tamil, அப்புறம் ஆங்கிலம். tamil, ஆங்கிலம், இது இருமொழி. நான்லாம் படிக்கும் போது எங்க கண்டாச்சிபுரத்தில் SSLC வரல படித்தேன். tamil மட்டும்தான் அப்ப மீடியம். அப்புறம் காலேஜுக்கு போகும்போது english மீடியம். நாங்க படிக்கும்போது படிச்ச ஒரே கூட இந்த தண்டபாணிக்கிறாருங்க அண்ணாமலை யூனிவர்சிட்டியில. அப்ப english மீடியம் மட்டும்தான், tamil மீடியமே இருக்காது. அப்ப english மீடியம் இருந்தது. english ல படிச்சு வெளிநாடுகளுக்கெல்லாம் வேலைக்கு போனோம். அதைத்தான் நம்ம அன்பிற்குரிய தம்பி டான் அசோக் அவர்கள் இங்கே சுட்டி காட்டினார். ஆங்கிலத்துல படிச்சவங்கெல்லாம் வெளிநாடுகளிலே வேலை செய்கிறார்கள். இங்க ஒருத்தர் சொன்னாருன்னு சொன்னார், அமெரிக்காவில் என் புள்ள இருக்குன்னு சொன்னா எதனால? யார் அவரு? உங்க புள்ள எதனால? ஆங்கிலம் படிச்சதுனால அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. நாம tamil ஆங்கிலம் ரெண்டு படிச்சா போதும். அவர் அமெரிக்காவில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டா அவங்க அப்பா கிட்ட how are you daddy அப்படியா கேட்கிறாரு. ஏம்பா எப்படி பாக்கிற அப்படிதானே பேசுவாங்க. தமிழ்ல தான் பேசுறோம். இது தாய்மொழி, நமக்குள் இருக்கிற மொழி, அதனால தாய்மொழியில பேசுறோம். அங்க அமெரிக்கா போய் இருக்கும்போது அங்க ஆங்கிலத்துல பேசுறோம். இந்த ரெண்டு மொழி இருந்தா போதாதா? இந்த ரெண்டு மொழி படிக்கிறதுக்கே எவ்வளவு கஷ்டப்பட்டோம். நான் சொன்ன tamil மீடியம் தான் கண்டாச்சிபுரம் வரல. அப்புறம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல ஆங்கில வழியில படிக்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டோம்.
அது கூட இப்ப என்ன சொல்றான் ஒன்றிய அரசாங்கம், தமிழும் ஆங்கிலமும் படித்தால் போதாது, மூன்றாவதாக கட்டாயமாக இந்தியையும் படிக்க வேண்டும். என்ன ஆகும்? இப்ப இந்த ரெண்டு படிக்கிறதுக்கே எவ்வளவோ கஷ்டமா இருக்குது. இந்த பசங்க எல்லாம் உட்காந்துங்குது. இன்னொரு முன்ன படிக்கிறியாமா? இன்னொரு மொழி hindi படிக்கிறியா? hindi படிச்சா அவ்வளவுதான். tamil ஆங்கிலம் ரெண்டு மொழி போதும். நான் அடிக்கடி எல்லா நிகழ்ச்சிகளிலும் சொல்லுவது ஒன்று உதாரணம், அண்ணா சொன்ன உதாரணம். அண்ணா என்ன சொன்னார்னா, அவருதான் இருமொழி கொள்கையை கொண்டு வந்தவர். அந்த இருமொழி கொள்கையை சட்டமாக்கியவர் பேரறிஞர் அண்ணா 1967ல. என்ன சொன்னார் தெரியுமா அவரு? இருமொழி போதும். ஒருத்தன் என்ன பண்ணானா, இதே பிடாகத்துல ஒரு 4-5 வீடு தள்ளி ஒரு வீட்டுக்கு போனான். போகும்போது அந்த வீட்டுல ஒரு பெரிய ஓட்டை போட்டிருந்தான் செவுத்துல. ஏன் அந்த செவுத்துல ஓட்டை போட்டுக்கிறேன்னு கேட்டான். அவன் என்ன சொன்னானா, இந்த ஓட்டை எங்க வீட்டுல பூனை நிறைய இருக்குது, அந்த பூனை போறதுக்காக இந்த பெரிய ஓட்டையை போட்டிருக்கான். சரி, ஏயா பூனை போறதுக்கு அவனை செவுத்துல ஓட்டை போடுவானான்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. அடுத்த வாரம் அதே வீட்டுக்கு போனான். போகும்போது பக்கத்துல ஒரு சின்ன ஓட்டையா போட்டிருந்தான் செவுத்துலயே. அப்ப கேட்டாரான், இல்ல இது ஒரு சின்ன ஓட்டை போட்டிருக்க அப்படின்னா, இது பூனை குட்டி போறதுக்கு அப்படின்னு. எங்கன்னா போடுவீங்களா அந்த மாதிரி? அப்பதான் கேட்டான் அவன், ஐயா பூனை போற ஓட்டையிலே பூனை குட்டி போவாதா, அதுக்குன்னு அவனா ஒரு தனி ஓட்டை போடுவானா அப்படின்னு கேட்டாருன்னு சொல்லுவாங்க. அதைத்தான் அண்ணா சொன்னாரு, நமக்கு இன்டர்நேஷனல் language ஆங்கிலம் இருக்கிறது. அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா எங்க போனாலும் ஆங்கிலத்துல பேசலாம். அது பெரிய ஓட்டை மாதிரி. இந்த சின்ன ஓட்டை hindi எதுக்குடான்னு கேட்டார். ஆங்கிலம் தெரிஞ்சா போதாதா, பெரிய ஓட்டைக்குள்ளே சின்ன பூனையும் போகும்ல என்று சொல்லி உதாரணத்தோடு சொன்னவர் அண்ணா. ஆனா இப்ப என்ன பண்றான், சின்ன ஓட்டையை கொண்டாங்க, பெரிய ஓட்டையை மூடிடுங்கிறான் ஒன்றிய ஆட்சியில இருப்பவர்கள். நாம் என்ன சொல்றோம்? இல்ல, எங்களுக்கு இருமொழி போதும், தாய்மொழி தமிழும் வெளிநாடுகளுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் சென்று வேலை செய்வதற்கு ஆங்கிலமும் போதும் என்று சொல்கிறார். இதானங்க உண்மை. இன்னைக்கு கூட மதுரை ஹைகோர்ட்ல ஒண்ணு சொல்லியிருக்கான். இந்த நீங்க தான் எல்லாம் டிவி எல்லாம் பார்ப்பீங்க, ஆனா எல்லாம் அவர் சொன்ன மாதிரி எல்லாம் நாடகம் தான் ரொம்ப பேர் பார்ப்பீங்க. இந்த டிவியில செய்தி இன்னைக்கு மதுரை உயர் நீதிமன்றத்துல அந்த நீதிபதிகள் கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ஒருத்தன் கேஸ் போட்டிருக்கான், என்னன்னா நான் tamil படிக்கல, அதனால என்னை அரசு வேலையை விட்டு நீக்க சொல்றாங்கன்னு ஹைகோர்ட்ல போட்டான். அது நீக்க இந்த தப்பு ஒன்று கொடுங்கன்ட்டான். ஹைகோர்ட்ல என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுல வேலை செய்யறவன் தமிழ் படித்திருக்க வேண்டும். நீங்க எல்லாம் இப்ப கலெக்டர் ஆபீஸ் போறீங்க, மற்ற ஆபீஸுக்கெல்லாம் போறீங்க. அங்க போய் அங்க இருக்கிற அதிகாரிகள்ட்ட எல்லாம் englishல பேசுறீங்க. தெரியுமா englishல பேசுறதுக்கு? இங்க இருக்கிற தாய்மார்கள்லாம் இருக்கிறீங்களா, எங்களுக்கு வீட்டு மனப்பட்டா ஓணுங்க அப்படின்னு நீங்க என்ன இதுல கேக்குறீங்க? எந்த மொழியில கேக்குறீங்க? தமிழ்ல தானே கேட்கிறோம். ஆங்கிலத்துல போய் கிவ் மீ பட்டா டு மீ அப்படின்னு கேட்பீங்களா? யாருக்கு தெரியும்? நமக்கு தெரிஞ்சது தமிழ். அதனால அரசு ஊழியர்கள் தமிழ் தெரிந்திருக்க வேண்டும். இன்னைக்கு மதுரை கோர்ட்ல வழக்கறிஞர்கள் கருத்தை சொல்லி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே படிக்கிற வழக்கறிஞர்கள், அதெல்லாம் நம்ம தமிழக முதலமைச்சர் என்ன சொன்னாரு? தமிழ் வழியிலே படித்தவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகளிலே முன்னுரிமை என்று சொல்லி இருப்பவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள்.